கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 91:14. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
Psalm 91 verse 14. He will set me on high because I have known his name.
அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறீர்களா? கர்த்தர் சர்வ வல்லவர். அவர் யெகோவா ஈரே, அவர் நம்மை பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஷம்மா, நம் கூடவே இருக்கிறார். அவர் யெகோவா ஷாலோம், நமக்கு சமாதானம் அளிக்கிறார். அவர் யெகோவா நிசி, நமக்கு ஜெயத்தை தருகிறார். அவர் இம்மானுவேல், தேவன் நம்மோடு எப்போதும் இருக்கிறார். அவர் அதிசயமானவர், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர், நமக்கு ஆறுதல் அளிக்கிறவர், நமக்கு உதவி தேவைப்படும் நேரங்களில் நமக்கு அற்புதமாக உதவி செய்யக்கூடியவர், நம் பலவீன நேரங்களில் நமக்கு சுகம் தருகிறவர், நமக்கு எல்லாமுமாய் காணப்படுகிறவர். அவருடைய சகல நாமத்தையும் அறிந்திருக்கிறீர்களா? வேத வசனங்களை சொல்லி ஜெபியுங்கள். நம்மை அவர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். ஆமென். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். எங்கள் பரிகாரியே, அற்புதத்தை செய்கிறவரே, அதிசயத்தை செய்கிறவரே, பலவீனத்தை நீக்குபவரே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம் சுவாமி. குறிப்பிட்ட ஒரு மாநிலத்திலே பரவி வருகிற அந்த இனம் புரியாத காய்ச்சலுக்காக பாரத்துடன் வருகிறோம் சுவாமி. 15 பேர் தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்திருக்கிறார்கள் தகப்பனே. தேவனாகிய கர்த்தர் அந்த குடும்பங்களில் ஆறுதலையும் தேறுதலையும் நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இது மேலும் பரவாதபடி தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே உம்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் பாதுகாக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை தகப்பனே. உம்மை நம்பி இருக்கிறோம்ப்பா ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க சுவாமி. உம்முடைய வசனத்தின்படி உம்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளை கைவிடாதிரும். உம்முடைய அரவணைக்கிற கரம் தாங்கட்டும். தருமையான ஜெப நேரத்திலே காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்டிருக்கிற எல்லா பலவீனங்கள், விக்கினங்கள், வேதனைகள் இருக்கிற பிள்ளைகளை நீர் விலக்கி ரட்சியும். சளி, இருமல், காய்ச்சல் எல்லாவற்றிலிருந்து விடுதலையை தாரும். பூரண சுகத்தை தாரும். நல்ல சுகத்துடன் பலத்துடன் காணப்பட கிருபை கொடுங்க. தெய்வீக கிருபையினால் மூடுங்க. இயேசுவின் மூலமாக எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.